பாஜக இப்போ நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மூன்றாவது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக 9 தொகுதிகளில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படிங்கிற வேட்பாளர்கள் பட்டியலை வந்து தெளிவாக அறிவிச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம tamilisai soundararajan, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவங்க சில நாட்களுக்கு முன்னாடி தான் தெலுங்கானா ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுட்டு மறுபடியும் கட்சியில் சேர்ந்தாங்க. அப்படி கட்சியில் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பாஜகவில் தென் சென்னை மக்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் தான் அவங்க நிற்கிறாங்க, போட்டிடுறாங்க. இப்போது l murugan அவர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மத்திய இணையமைச்சர் வேற. இவருக்கு பார்த்தீங்கன்னா நீலகிரி மக்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து தனி தொகுதி. இதற்கு அடுத்தபடியாக யார் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai. அவருக்கு பார்த்தீங்கன்னா கோவை மக்களவை தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. நமக்கே தெரியும், கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற இடமா இருந்திருக்கு. ஏன் 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவ்வளவு போராடியும் பார்த்தீங்கன்னா பிஜேபியை வீழ்த்த முடியல. ஸோ எப்படி பார்த்தாலும் பிஜேபி கோயம்புத்தூரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது. அதில் தான் நம்ம annamalai வந்து நிற்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது மத்திய அமைச்சர் pon radhakrishnan, அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பிஜேபினா முதல்ல நமக்கு தெரிஞ்சதே பொன்னார் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் annamalai இப்போ வந்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட பொன்னாருக்கு ஒரு சீனியர் அப்படிங்கிற மரியாதையும் கொடுத்து கன்னியாகுமரி தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vinoj p selvam, இவருக்கு வந்து மத்திய சென்னை. யார் இந்த vinoj p selvam அப்படின்னா ரோகிணி தேட்டரு பன்னீர்செல்வத்தோட மகன் தான் இந்த வினோஜ். அதுதான் vinoj p selvam. அடுத்ததா வேலூர் தொகுதியில் வந்து நம்ம ac shanmugam, இவருடைய மக்கள் செல்வாக்கை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வச்சிருக்காரு. பல பல சமூக சேவையெல்லாம் செஞ்சு ஒரு நல்ல செல்வாக்கு பெற்ற மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக இருக்கார். இவர் வேலூரில் நிற்கிறதால கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் தான். அடுத்ததா கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து narasimhan போட்டிடுறாரு. அதோட பெரம்பலூரில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் அதனுடைய ஃபவுண்டர் parivendhar அவர் வந்து தாமரை சின்னத்திலேயே போட்டிடுறாரு. ஸோ இப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது இந்த திருநெல்வேலியில் மட்டும் ஒரு குழப்பம். யாருன்னா நம்ம nainar nagendran விஷயத்தில் தான். ஏன்னா nainar nagendran பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக தான் இருக்கார். ஆனால் திடீர்னு என்ன ட்விஸ்ட்னா nainar nagendran தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பாஜக அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சாங்க. இங்கே தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. ஏன்னா நயினார் தூத்துக்குடியில் போட்டியிடுறது அவ்வளவா சரியாக இருக்காது. ஏன்னா அவருடைய மொத்த செல்வாக்குமே திருநெல்வேலியில் தான். ஏன்னா அவர் திருநெல்வேலியில் தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்தே மக்கள் செல்வாக்கை பிடிக்க போராடி போராடி நிறையா வேலை பார்த்து ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கில் இருக்கார். அவரை போய் தூத்துக்குடியில் நிற்க வச்சா கண்டிப்பாக அது வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சோசியல் மீடியா முழுக்க முழுக்க பரபரப்பாக டிஸ்கஷன் பண்ண தொடங்கிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாஜக தலைமை ஓகேப்பா கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பட்டியலை திருத்தி வெளியிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி nainar nagendran தூத்துக்குடி கிடையாதுப்பா, திருநெல்வேலி தொகுதியில் தான் அவர் போட்டியிடுறாரு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து உறுதியாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பட்டியலில் பாருங்க, எல்லாருமே நட்சத்திர வேட்பாளர்கள் தான், எல்லாருமே மக்கள்கிட்ட ஏற்கனவே செல்வாக்கு பெற்றவங்க தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாஜகவோட இலக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான். அவங்க கடுமையான எதிரி. திமுகவை ஒன்றா வீழ்த்தணும், இல்லை திமுகவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிக்கணும், இதுதான் அவங்க இலக்கு. அதனால தான் திமுகவே கிட்டத்தட்ட அந்த வேட்பாளர் பட்டியலில் 11 புதுமுகங்களை இறக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது பாஜக அந்த ரிஸ்கெல்லாம் நாங்கள் எடுக்கவே மாட்டோம்பா, எங்களோட இலக்கு தமிழ்நாடை பிடிச்சே ஆகணும், ஒன்றா தமிழ்நாடை பிடிக்கணும், இல்லைன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸே பண்ணாமல் எல்லாருமே மக்களிடம் செல்வாக்கு பெற்ற நட்சத்திர வேட்பாளர்கள் தான். அவங்கள தான் இந்த 9 தொகுதியிலையும் இறக்கியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான வெற்றி கிடைக்க போகுது, இந்த 9 நட்சத்திர வேட்பாளர்களும் என்ன மாதிரியான மக்களோட அபிப்பிராயத்தை வாங்கி அவங்க வந்து வெற்றி பெறுகிறார்களா அல்லது சறுக்குகிறார்களா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பாஜக ஏன் வந்து விடாப்புடியா ஒரு புதுமுகத்துக்கு கூட வாய்ப்பு கொடுக்காம நிச்சயமாக இந்த தடவை அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற குறியா இருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்கள் புரிதல் என்ன, உங்கள் கணிப்பு என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.